எந்த நாட்டிற்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் அந்த இஸ்ரவேல் நாட்டிற்கு கிடைச்சும் அதை தூசி மாதிரி உதறி தள்ளிட்டு இப்போ அந்த அதிர்ஷ்டத்தை அடைய தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? எந்த உலக நாட்டிற்கும் கிடைக்காத சலுகைகள் அந்த இஸ்ரவேல் நாட்டிற்கு கிடைச்சும் அதை அற்பமாக எண்ணி கை நழுவி விட்டதுன்னு சொன்னால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அப்பனுக்கு வாழ்வு வந்தால் மகன் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மனுஷன் மூலமாக அவன் சந்ததிக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை அந்த சந்ததி தவறாக பயன்படுத்தி பாவத்துக்கு நேராக போனதால் அந்த சந்ததியை காப்பாற்ற தேவன் தன்னுடைய மகனையே இந்த பூமிக்கு அனுப்பி வச்சா அந்த இஸ்ரவேல் ஜனங்க அவரை கொண்டு போய் சிலுவையில் அறையிறாங்க. இதனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஆசீர்வாதம் நமக்கும் வந்து சேர்ந்திருக்கு. இது நமக்கு நல்லது அப்படின்னாலும் இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களின் அழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட சொல்லியும் அதை புரிஞ்சுக்கிடாத ஜனம் தான் இஷ்டப்படி வாழ்ந்து அழிஞ்சு அந்த தேசத்தை விட்டு எப்படி சதஞ்சு போனாங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில் காண்போம். நான் உங்கள் Saravanan. Welcome to our channel. அது இயேசு பிறப்பதற்கு பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்பு இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனோட ஆசீர்வாதத்தினால செல்வ செழிப்போடு எந்த குறை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால தான் என்னவோ தெரியலை, கடவுளுடைய கட்டளை மீறி நடக்கவும் கடவுளுடைய சித்தத்தின்படியும் வாழவும் பிடிக்காம தான் மன ஆசைப்படி என்னென்ன செஞ்சால் அவனுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அதையெல்லாம் செஞ்சு சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த கடவுளையும் அந்த மக்களோட அறிவுக்கு எட்டுன அளவுக்கு கடவுளை கீழே கொண்டு வந்துடுறாங்க. செய்கிற பாவத்தையெல்லாம் செஞ்சுட்டு ஆடு மாடு கோழியெல்லாம் கடவுளுக்கு பலி செலுத்தினா தேவன் நம்மளுடைய பாவங்களையெல்லாம் மன்னிச்சிடுவாரு அப்படின்னு தன் பாவத்துக்கு மிருகத்தையெல்லாம் பலி கொடுத்துட்டு திரும்பவும் அதே பாவத்தை தான் செய்கிறானே தவிர அவன் கடவுளுடைய சித்தத்தின்படி வாழ மனம் திரும்ப மாட்றான். இது கடவுளுக்கு மன வேதனையை தான் கொடுக்குதே தவிர சந்தோஷத்தை கொடுக்கல. என்ன பண்ணுறது, ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய வாக்கு கடவுள் கொடுத்துட்டாரு. உன் சந்ததி அந்த நட்சத்திரங்களை போலவும் கடல் மணலை போலவும் பெருகும், அது மட்டுமா உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டாரு. இதனால தான் கடவுள் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே நீடிய சாந்தமும் தயவு உள்ளவராக இருக்கிறாரு. இதனால தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வரப்போகிற விபரீதத்தை தடுக்க தேவன் தன்னுடைய மகனையே இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கிறாரு. கடவுளுடைய மகன் இயேசுநாதரும் ஒரு மனுஷன் எப்படி வாழணும், கடவுளுடைய சித்தம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதன்படி வாழவும் ஆரம்பிக்கிறாரு. இதனாலேயே நிறைய மக்கள் இயேசுவுக்கு பின்னால் போய் இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உண்மையாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த இஸ்ரவேல் குருமார்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த இயேசு பின்னாடியே உபதேசம் கேட்க போயிட்டா நம்மளோட பொழப்பு திண்டாட்டமாயிருமே அப்படின்னு இயேசுவை ஒழிச்சு கட்ட திட்டம் தட்டுறாங்க. இயேசு மேலே பழி சுமத்தி அவரை கொல்ல முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அந்த இஸ்ரவேல் யூத ஜனங்களால் இயேசு மேலே ஒரு பழி கூட சுமத்த முடியலை. ஆனால் அந்த இஸ்ரவேல் குருமார்களுக்கு இயேசு மேலே பழி சுமத்த எந்த வழியும் கிடைக்கல. ஒரு கட்டத்தில் எந்த வழியும் கிடைக்கல அப்படிங்கிறதுனால இயேசுநாதர் தன்னை கடவுளுடைய ஒரே குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாரு, அவரு நம்மளுடைய கடவுளை அவமதிச்சிட்டாரு, அவரை தண்டிக்கணும் அப்படின்னு யூத குருமார்கள் ராஜா கிட்ட வேண்டிக் கொள்ள, ராஜாவும் அதுக்கு ஒத்துக்கிட்டு இயேசுவை கொல்ல ஆணையிடுறாரு. இயேசு எந்த பாவமும் செய்யாம தன்னை கடவுளுடைய ஒரே மகன் அப்படின்னு சொன்னதுக்காக மட்டும்தான் இயேசு சிலுவையில் அறையப்படுறாரு. இதெல்லாம் யாருக்காக? தன்னை சிலுவையில் அறைஞ்ச அந்த மனுஷங்களுக்காகவும், இயேசு பின்னால் ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி போனாங்களே அந்த மனிதர்களுக்காகவும் மட்டும்தான். அதோட மட்டும் கடவுள் விடலை. அப்போ இந்தியாவில், ரஷ்யாவில், அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாவில், ஆப்பிரிக்காவில், கனடாவில் இப்படி பல நாட்டில் மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்காக இயேசுநாதர் இந்த பூமிக்கு வரலையா அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, அகோரியாக இருந்தாலும் சரி, சாமியாராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இயேசுநாதரை நீங்கள் உண்மையாக மனதார கூப்பிட்டீங்க அப்படின்னா இயேசுநாதர் உங்களை சந்திக்க வல்லவராக இருக்கிறார். ஆனால் சில குருமார்கள் ஒன்று சேர்ந்து பண தேவைக்காக இயேசுவை ஒரு மத கடவுளாக மாற்றிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்தை காக்க இயேசுநாதர் இந்த பூமிக்கு வரவில்லை. அதை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ எதற்காக இஸ்ரவேல் ஜனங்களை மட்டும் தேவனை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் என்ன கேட்காதீங்க. அதற்கான வீடியோவை இதுக்கு முந்தைய வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். எதற்காக தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை மட்டும் ஆசீர்வதிக்கணும் அப்படின்ட்டு தெரியாதவங்க போய் பாருங்கள். முதன்மையாக கடவுள் வச்சிருந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாவத்துக்கு நேராக போகிறாங்களே, கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழாமல் கர்த்தருக்கு விரோதமாக போகிறாங்களே, இந்த ஜனங்களுக்கு வரப்போகிற ஆபத்தை நினச்சி தான் இயேசுநாதர் மனங்கசந்து அழுறாரு.